சாதியை பத்தி பேசினா போதாது. சாதியினால இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை அதை அகற்ற வேண்டும் என்றால் இருக்கிற, அதாவது பின்தங்கிய சமூகங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கொடுத்தாதான் சாதி ஒழியும். சாதி ஒழியணும், அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. சாதியால் வந்த வேற்றுமைகள் தான். அது எப்படி நீங்க போப்பீங்க? சினிமா பார்த்தா செஞ்சா சரியா போயிடுமா? அதாவது சாதியை பத்தி பேசினா போதாது. சாதியினால இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை அதை அகற்ற வேண்டும் என்றால் இருக்கிற, அதாவது பின்தங்கிய சமூகங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கொடுத்தாதான் சாதி ஒழியும். சாதி ஒழியணும், அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. சாதியால் வந்த வேற்றுமைகள் தான். அது எப்படி நீங்க போப்பீங்க? சினிமா பார்த்தா செஞ்சா சரியா போயிடுமா? இருக்கிற அந்த நீங்க சொல்ற அந்த அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதுல யார் யார் சரியான முறையில கல்வி இல்ல, யாருக்கு போகுது அதிகமா போகுது, யாருக்கு குறைவா போகுது, யாருக்கு சுத்தமா இல்ல, யாருக்கு வேலை வாய்ப்பு இல்ல, யாரு குடிசையில இருக்கிறா, யாருக்கு வருமானம் தான் தெரியும். தெரிஞ்சுதானே நீங்க யாருக்கு வருமானம் குறைவா இருக்கு அவங்க வருமானத்தை ஏத்தலாம். படிக்க முடியலையா கடன் கொடுத்து படிக்க வைக்கலாம். வேலை இல்லையா அவங்களுக்கு சுய தொழில் கொடுத்து கடன் கொடுத்து வேலையை உருவாக்கலாம். அப்ப தெரியாம நீங்க சும்மா போய் சாதி ஒழியணும் சாதி ஒழியணும் எப்படி ஒழியும்? வசனம் பேசினா ஒழியுமா? சினிமா பேசினா ஒழியுமா? இல்ல மேடையில மீட்டிங் போட்டு பேசி சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்லாம் பேசினா முடிஞ்சுமா என்ன? முடியாது. படிப்பு கொடு, வேலையை கொடு. எப்படி நீ கொடுப்ப? யாரு கொடுப்ப? எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தினாதான்.